ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான டாப்பிக்கோடு வந்திருக்கேன். நான் வந்து வேறு எதுவுமே வந்து உங்களுக்கு குக்கிங் இல்லை விலாக் அந்த மாதிரி எதுவும் காட்ட போகிறதில்ல. இப்போ நான் வந்து சப்பாத்தி செஞ்சிட்ருக்கேன். அது நீங்கள் அப்படியே பாருங்கள், விஷுவலாக பார்த்தாலே உங்களுக்கு புரியும் நல்ல சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலான்னு. ஸோ நான் என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நம்ம வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து அழுவோம். அழுவுறது நல்லதா கெட்டதா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய சுச்சுவேஷனில் சந்தோஷமாக இருந்தால் அழுவோம், சோகமாக இருந்தால் அழுவோம். அதுக்கப்புறமா வந்து சில பேருக்கு சிரித்தாலே கண்ணில் தண்ணி வரும். ஸோ வந்து கண்ணில் தண்ணி எப்போவுமே வச்சுட்ருப்பியா அப்படின்ற கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய ரைஸ் ஆகிருக்கும். நிறைய சுச்சுவேஷனில் நம்ம அழும்போது அந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு கோவத்துலேயோ ஒரு ஆத்திரத்துலேயும் கேட்குற ஒரு கேள்வி அதுவாக தான் இருக்கும். கண்ணில் தண்ணி வச்சுட்டே இருப்பியா எப்போவுமே, எதனா சொன்னால் உடனே அழுதுருவியா அந்த மாதிரி. ஆனால் வந்து ஒரு கேர்ள் ஆர் பாய் யாராக இருக்கட்டும் அழுகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே வந்து ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். அவங்க அதை வெளிப்படுத்த முடியாததுனால தான் அந்த சுச்சுவேஷனில் அவங்க அழுகுறாங்க. சோகமாக இருக்கும்போது அழுகுறாங்க அப்படின்றது வந்து அவங்களோட சோகத்தை வெளிப்படுத்துகிறாங்க, சரிங்களா? இல்லை ஒரு சண்டையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய சண்டை வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அந்த சுச்சுவேஷனில் ஒய்ஃப் ஒரு ஹஸ்பண்ட் அழுகுறாங்க அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணாமல், அதாவது வந்து அந்த டைமில் ஒரு ஆறுதலாக பேசாமல், இன்னுமே கோவப்படுத்துகிற மாதிரியும் இன்னுமே திட்டுற மாதிரியும் அவங்க அழுகையை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அதை மதிக்காமல் நம்ம அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுனால அவங்க இன்னுமே அந்த இடத்துல உடஞ்சி போகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சிம்பிளாக அதாவது வந்து ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிங்கனாலே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இருக்கும். ஸோ வந்து உங்கள் ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ அழுகுறாங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல நீங்கள் பேசுங்க, சாஃப்டாக நார்மலாக பேசுங்க. அந்த இடத்துல அவங்கள இன்னுமே காயப்படுத்தாதீங்க. இது எப்படின்னா, ஒரு குழந்தை கூட பிறக்கும் பொழுது அழுகுறாங்க. ஏன் அழுகுறாங்க உங்களுக்கு அதுலேருந்தே தெரியுதுங்களா? அவங்களால எதையும் சொல்ல முடியல. பிறந்து கொஞ்ச நாள், அதாவது விவரம் தெரிகிற வரைக்கும் அந்த குழந்தை வந்து அழுது தான் அதோட எக்ஸ்ப்ரெஷனை வெளிப்படுத்துது. ஸோ அந்த குழந்தைக்குள்ளே சோகம்லாம் கிடையாதுங்க. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல அழுகுறான். அந்த குழந்தை மாதிரி தான் நம்ம அழுகும்போது மாறுறோம். ஸோ வந்து சந்தோஷத்தில் அழும்போது அது ஓகே. சந்தோஷம்னா எப்படி நான் சொல்கிறேன்னா, மோஸ்ட்லி நம்ம எப்போ வந்து 2 டைம்ஸில் ஒரு கேர்ள் வந்து அழுவாங்க. எப்போனா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது, அண்ட் then வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது அவங்க அழுவாங்க. குழந்தை பிறக்கும்போதுனா அந்த வலியில் சொல்லலை, குழந்தை பிறந்ததும் அழுவாங்க. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான சந்தோஷமாக அந்த கேர்ளோட லைஃப்பில் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து அது ஒரு சந்தோஷத்தில் அழுவுறதா இருக்கும். அது ரொம்பவே ரொம்பவே முக்கியமான ஒரு மொமெண்ட். அதனால அந்த டைமில் அவங்க அழுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த ஒரு சோகமாக இருந்தாலும் அழுது நீங்கள் வெளிப்படுத்தாமல் நீங்கள் வந்து பேசுங்க. உங்களால் எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசுங்க. அது வந்து உங்களால் பேசவே முடியாது அப்படின்ற நிலமையில நீங்கள் வந்து புரிய வைங்க. புரிய வச்சு அவங்கள மாற்ற ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒருத்தங்க அழும்பொழுது இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்து போங்க. அழுகிறத அப்படியே விட்டுட்டிங்கன்னா அவங்க இன்னுமே மனசளவுலேயும் சரி, மைண்ட் அளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஸோ குடும்பத்துக்குள்ளே வந்து நம்ம அந்த கஷ்டத்தை கொண்டு வரக்கூடாது. அதனால தான் நான் வந்து இதை பற்றி இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து இப்போ எப்படின்னா, இன்றைக்கி பாருங்கள், சப்பாத்தி சூப்பராக பர்ஃபெக்டாக பிசைஞ்சாச்சு. அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நானும் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டினேன். இந்த மாதிரி வந்து பால்ஸ் போட்டுக்கிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து ஒரு டிப் தரேன். சப்பாத்தியில் மட்டும் எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு குழி கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு 9 கரண்டி மாவு எடுத்திருப்பேன். ஒரே ஒரு கரண்டி எக்ஸ்ட்ராவாக எடுப்போம். ஸோ வந்து முன்ன பின்ன ஆகும். நான் எனக்கு இன்றைக்கி 8 சப்பாத்தி தேவை. 9 கரண்டி மாவு எடுத்தேன். அதில் எனக்கு கரெக்டாக 8 சப்பாத்தி, 8 பால்ஸ் வரும். நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம், கரெக்டாக செய்வோம். ஓகேங்களா? இதை வந்து யாராச்சும் ஒருத்தராவது ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சரிங்களா? நம்மளோட சேனலில் வந்து நிறைய நம்ம பேசியிருக்கோம். நான் வந்து இன்னும் ஒரு 4-5 டாபிக்ஸ் நான் வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன் I think. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இனி வரப்போகிற டேஸில் நான் நிறைய உங்ககிட்ட பேசுவேன். இப்போ என்னோட டெய்லி ரொட்டீன், டெய்லி லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறதை தாண்டி உங்ககிட்ட நான் பேச போகிறேன். நான் வந்து இதை விட அதிகமான டாபிக்ஸ் நான் இன்னுமே சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு நீங்கள் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி இனிமே வந்து அந்த அழுகிற ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதுக்கு ஓகே சொல்கிறீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து சப்பாத்தி இந்த மாதிரி தேய்ச்சிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த கிரானைட் வந்து நம்மளை வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்பொழுது நமக்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அந்த கிரானைட் செய்கிறவங்க செஞ்சு கொடுத்தாங்க ஃப்ரீயாக. அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கல், சப்பாத்தி கல். நல்லாவே சாஃப்டாக திரட்ட முடியும் இதில். பாருங்கள். அண்ட் then வந்து நான் ஏன் இந்த அழுகை டாபிக் நான் இன்றைக்கி எடுத்தேன் அப்படின்னா, நான் யோசித்தேன் இன்றைக்கி என்ன பேசலாம், என்ன டிஸ்கஸ் பண்ணலான்னு திங்க் பண்ணும்பொழுது எனக்கு டக்குன்னு நிறைய டாபிக்ஸ் வந்தது. ஸோ வந்து அழுவுறது அப்படின்றது எனக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு. நான் ஏன் இதை டிஸ்கஸ் பண்ணுறேன்னா, இந்த சுச்சுவேஷன் எனக்கும் இருக்குது. ஏதாச்சும் ஒன்று நமக்கு பிடிச்சவங்க நம்மளை எதனா சொல்கிறாங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக நம்ம அழுவோம் இல்லையா? அதுதான் நானும். அதனால தான் அதுலேருந்து இனிமேல் நம்ம கொஞ்சம் வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து பேசினேன் உங்ககிட்ட. இப்போது சப்பாத்தி போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணி நம்ம நல்ல சாஃப்டான சப்பாத்தி ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் வேறு எதுவுமே காட்ட போகிறதில்ல, ஜஸ்ட் இந்த சப்பாத்தி மட்டும்தான். இதுக்கு நல்ல ஒரு நார்மலாக ஒரு தக்காளி தொக்கு வச்சாலே சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. இந்த சப்பாத்தி நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks. Keep supporting. நீங்கள் வேறு எதனா டாபிக் பேசணும் அப்படின்னா கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது அவ்வளோதான்.
சப்பாத்தியும் சுட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வருதுன்றதை நான் உங்களுக்கு வெயிட் அண்ட் see, ஓகேங்களா? கீப் சப்போர்ட்டிங், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு சப்பாத்தியை போட்டு காட்டுறேன். இப்படி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சப்பாத்தியை புடும்பொழுது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, சாப்பிடும்போதும் நல்லா. இது நீங்கள் வந்து